Hi everyone. 2 நாட்களுக்கு முன்னர் 5 இளைஞர்கள் பயணித்த காரிலே போலீசாரை கஞ்சாவை வைத்துவிட்டு பணம் பறிக்க முயற்சி செய்ததாக சில வீடியோ பதிவுகள் சமூக வலைத்தளத்திலே வைரலாகி இருந்தது. குறிப்பிட்ட போலீஸ் கான்ஸ்டபிளும் தற்பொழுது பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். என்றாலும் குறிப்பிட்ட கான்ஸ்டபிள் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தமிழ் இளைஞர் ஒருவராகவே காணப்படுகின்றார். இந்த நிலையில் இந்த போலீஸ் உத்தியோகத்தருக்கே அநியாயம் செய்யப்பட்டுள்ளதாக மனித உரிமை அமைப்பாளர் முஹித் ஜீரான் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். 2 நாட்களுக்கு முன்னர் போலீசாரே 5 இளைஞர்கள் பயணித்த வாகனத்தில் காரிலே கஞ்சாவை வைத்துவிட்டு பணம் பறிக்க முயற்சி செய்ததாக ஒரு சம்பவம் பதிவாகியிருந்தது. இது தொடர்பான வீடியோ காட்சிகளும் சமூக வலைதளத்திலே வைரலாகியிருந்தது. என்றாலும் தற்பொழுது குறிப்பிட்ட சம்பவத்திலே சர்ச்சையான கருத்துக்கள் பகிரப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தமிழர் ஒருவரே இந்த போலீஸ் கான்ஸ்டபிளாக காணப்படுகின்றார். சுதர்சன் தவராசா என்பவரே இந்த கான்ஸ்டபிளாக காணப்படுகின்றார். இந்த நிலையில் தற்பொழுது இவர் பணி இடைநீக்கமும் செய்யப்பட்டுள்ளார். என்றாலும் இது தொடர்பாக மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் முஹித் ஜீரான் குறிப்பிடும் பொழுது கான்ஸ்டபிளுக்கு அநியாயம் இழைக்கப்பட்டுள்ளதாகவும் அவருடைய தொழிலை பெற்றுக்கொள்வதற்காக தான் இறுதிவரை முயற்சி செய்து இவருடைய தொழிலை மீண்டும் பெற்றுக் கொடுப்பதற்காக முயற்சி செய்வேன் என கூறியுள்ளார். அதே போன்று இந்த சம்பவம் தொடர்பாக அனைவருக்கும் தெளிவை வழங்குவேன் எனவும் கூறியுள்ளார். இந்த சம்பவத்திலே குறிப்பிட்ட தமிழ் போலீஸ் இளைஞரில் எந்த தவறுகளும் கிடையாது. இவர் வாகனத்தையே ஆய்வு செய்ததாகவும் இதை பிரச்சினையாக குறிப்பிட்ட 5 பெரும்பான்மை இனத்தை சேர்ந்த இளைஞர்களை ஏற்படுத்தியதாகவும் அவர்களை வீடியோ பதிவை எடுத்து சமூக வலைதளத்தில் பகிர்ந்து இந்த பிரச்சினையை உருவாக்கியதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். எனவே ஆரம்பத்திலே இந்த போலீஸ் கான்ஸ்டபிளிலும் இந்த போலீஸ் குழுவிலுமே அனைவரும் குற்றம் சாட்டியிருந்தனர். என்றாலும் இவ்வாறானதொரு பக்கம் காணப்படுவதாக முஹித் ஜீரான் குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த சம்பவம் தொடர்பாக முழுமையான ஆய்வுகள் செய்யப்பட்டு எனவே இந்த சம்பவங்கள் தொடர்பாக முழுமையாக ஆய்வு செய்யப்பட்டு இந்த போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு நீதி நிலைநாட்டப்படும் என இந்த போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு மீண்டும் இந்த தொழிலை பெற்றுக் கொடுப்பேன் என கூறியுள்ளார். என்றாலும் இந்த சம்பவத்திலே குறிப்பிட்ட 5 இளைஞர்களும் தவறு செய்தார்களா அல்லது குறிப்பிட்ட கான்ஸ்டபிள் தவறு செய்தாரா என்ற 2 பக்க கோணங்களுமே தற்பொழுது பார்க்கப்படுகின்றது. என்றாலும் குறிப்பிட்ட கான்ஸ்டபிள் தற்பொழுது தொழிலை இழந்த நிலையிலே காணப்படுகின்றார். அதே போன்று குறிப்பிட்ட 5 இளைஞர்கள் தொடர்பாகவும் விசாரணைகள் நடாத்தப்பட வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. எனவே உண்மையிலே போலீஸ் கான்ஸ்டபிள் அந்த வாகனத்தில் கஞ்சாவை வைத்தாரா அல்லது குறிப்பிட்ட 5 இளைஞர்கள் வருகை தரும் பொழுது அந்த கஞ்சா காணப்பட்டதா என்பது தொடர்பாக விசாரணைகளின் முடிவிலே உண்மைகள் வெளிக்கொணரப்படும் என கூறப்படுகின்றது. எனவே இது இனவாத செயற்பாடாக சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த தமிழ் இளைஞர் ஒருவர் பழிவாங்கப்பட்டாரா என்ற கேள்வியும் எழும்பியுள்ளது. எனவே முஹீத் ஜீரான் இது தொடர்பாக தெளிவை வழங்குவதாக கூறியுள்ளார். எனவே விசாரணைகளின் அடிப்படையிலும் இவருடைய அடுத்த பதிவுகளின் அடிப்படையிலும் இது தொடர்பான மேலதிக உண்மைகள் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்படும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.